இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு உண்மை நிகழ்வுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு முறை தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களை சந்தித்த நண்பர்கள் பலர் அவரது வெற்றியை பாராட்டினார்கள். அவர்களில் ஒருவர் எடிசனிடம், நீங்கள் 1000க்கும் மேற்பட்ட சோதனைகளை செய்து முடிவில்தான் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். 1000 முறை தோற்றபோது உங்களது மனம் மிகவும் வருத்தப்பட்டிருக்கும். தோல்விகள் உங்கள் முயற்சிகளை தடை செய்து இருக்கும் அல்லவா என்று கேட்டார். தாமஸ் ஆல்வா எடிசன் சிரித்து கொண்டே அந்த நண்பருக்கு பதிலளித்தார். நான் எனது தோல்விகளை பற்றி கவலைப்படவே இல்லை. எனது சோதனைகள் தோல்வியடையும் போதெல்லாம் நான் ஒரு சோதனையை எப்படி செய்யக்கூடாது என்பதை அறிந்து கொண்டேன். அந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டேன். அந்த தோல்விகள் தான் எனக்கு தொடர்ந்து முயற்சி செய்யும் சக்தியை தந்தன. இப்போது நான் வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று பதில் தந்தார். தோல்விகளும் வெற்றியைப் போல் மனிதர்களுக்கு வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்படும் அனுபவங்கள். ஒரு மனிதனுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பது தோல்வி மட்டுமே. தோல்வி என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு நாம் வரும்பொழுதுதான் நல்ல சிந்தனைகள் தோன்றும். அடுத்த கட்டத்திற்கு பயணிக்க நாம் தயாராகுவோம். வெப்பமும் வெதுவெதுப்பும் குளிரும் ஒரு வருடத்தின் பருவங்கள். அதுபோலதான் மனித வாழ்விலும் சுகமும் துக்கமும் வந்து போகும். முள்செடியின் கீறல்களை சகித்து கொள்ளாவிட்டால் தேன் எப்படி எடுக்க இயலும்? கல்லில் கால்படாமல் முள்ளில் வதைப்படாமல் ஒரு காலும் முன்னேற்றம் அடைய முடியாது. உயர்வின் உச்சியிலே ஒளி வீசி கொண்டிருக்கும் உயர்ந்த மனிதர்களின் உயரத்தை மட்டுமே நம்மில் பலர் எண்ணி வியக்கின்றோம். ஆனால் அந்த நிலைக்கு உயர அவர்கள் பட்ட துன்பங்களையும் எடுத்த தொடர் முயற்சிகளையும் எண்ணி பார்ப்பது இல்லை. எத்தனையோ கல்லடி, சொல்லடி, ஏச்சுகள், ஏளனம் போன்ற எதிர்ப்புகளை பொறுமையோடு, நம்பிக்கையோடும் உறுதியோடும் சமாளித்ததால் தான் இன்று பலர் வரலாற்றில் இடம்பெற்று இருக்கிறார்கள். சுட சுடதான் தங்கம் ஒளிரும், பட்டை தீட்ட தீட்டதான் வைரம் ஒளி வீசும். அதுபோல நம்மை வருத்தும் துயரம் எல்லாம் நம்மை பக்குவப்படுத்தி சிறந்த மனிதனாக உருவாக்குகின்றது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் முட்டுக்கட்டைகளை சாதுரியமாக எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவோம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.